Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, சங்கீதத்தின் புஸ்தகம் நூற்றி பதினெட்டாவது சங்கீதம் அதனுடைய இருபத்தி ரெண்டாவது வார்த்தை இப்படி சொல்லுகிறது: வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று. இன்னைக்கு உங்களோட வாழ்க்கையில் கூட ஒருவேளை தள்ளப்பட்டதான ஒரு நிலைமை வந்திருக்கலாம், ஒதுக்கப்பட்டதான ஒரு நிலைமை வந்திருக்கலாம், எல்லாருமே கேலி செய்து உங்களை ஒதுக்கி ஒதுக்கி வைத்ததான ஒரு காலம் வந்திருக்கலாம். ஆனால் ஏசப்பா சொல்கிறாங்க, எவர்களை நீங்கள் தள்ளி வைத்தீர்களோ அவர்களை ஏசப்பா உயர்த்த போகிறாரு. இன்றைக்கி ஒரு கல் அது வேண்டான்னு சொல்லி ஒதுக்கி போட்டதான நிலைமையில அந்த கல் தான் இன்றைக்கி அந்த வீடு கட்டுறதுக்கு பெரிய துணையாக இருக்குது. அதே மாதிரி தான் உங்களோட வாழ்க்கையில் கூட ஏசப்பா எத்தனையோ நிந்தனைகள், எத்தனையோ அவமானங்கள், எத்தனையோ போராட்டங்கள் நீங்கள் பார்த்துருக்கலாம். எத்தனையோ அவமானங்கள், எத்தனையோ பேர் உங்களை ஒதுக்கி வச்சிருக்கலாம். ஆனாலும் ஏசப்பா உங்களை உயர்த்த போகிறாரு. நம்புங்க, அவர் பார்த்து நீங்கள் அவர் உங்களை ஒப்பு கொடுங்க. ஏசப்பா பெரிய காரியத்தை செய்வார். ஆமென்.